வணக்கம், இது உங்கள் Tamil Trends. செல்போன் யுகம் முடிவுக்கு வருகிறதா? ஒரு அதிர்ச்சி செய்தி. இன்னும் நீங்கள் Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்ப போய் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. மொபைல் போன்கள் இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்ற நிலையில் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது இருபது ஆண்டுகளில் மொபைல் போன்கள் இல்லாமல் போகும் ஒரு நிலை வரலாம் என அறிவியலாளர்கள் எச்சரித்துள்ளனர். வகை வகையாக மொபைல் போன்கள் வாங்குவது போதாதென்று ஒன்றிரண்டு வருடங்களில் போனை மாற்றுவது, புதிய மாடல் போன் வந்ததும் பழைய போனை தூக்கி எறிவது என மொபைல் புரட்சியை நடந்து வரும் காலகட்டத்தில் மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் முக்கிய தனிமங்கள் பல அருகி வருவதாகவும், இதனால் இருபது ஆண்டுகளில் மொபைல் போன், தொலைக்காட்சி முதலான கருவிகள் இல்லாத ஒரு நிலை வரலாம் என்றும் அறிவியலாளர்கள் எச்சரித்துள்ளனர். உலகில் உள்ள தனிமங்கள் அனைத்தையும் வரிசைப்படுத்தும் தனிம அட்டவணையில் மாற்றங்கள் செய்யப்பட்டு ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் இன்று புதிய தனிம அட்டவணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த அட்டவணையில் தனிமங்களின் பெயர்கள் வெவ்வேறு நிறங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சிவப்பு மற்றும் அது சார்ந்த நிறங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தனிமங்கள் நிலத்தில் கிடைப்பது குறைந்து வருவதால் அவை அருகி வரும் தனிமங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றில் மொபைல் போன்கள் செய்ய பயன்படுத்தப்படும் சில தனிமங்களும் அடங்கும். மிகவும் குறைந்த அளவில் காணப்படும், கிடைக்காமல் போகலாம் என கருதப்படும் காலியம், ஆர்சனிக், யுட்ரியம் மற்றும் வெள்ளி ஆகியவை அவற்றில் முக்கியமானவையாகும். இயற்கையில் கிடைக்கும் தொண்ணூறு தனிமங்களில் முப்பது தனிமங்கள் மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் மட்டுமே ஒரு மாதத்திற்கு பத்து மில்லியன் ஸ்மார்ட் போன்கள் குப்பையில் வீசெறியப்படுகின்றன அல்லது புதிதாக மாற்றப்படுகின்றனவாம். மொபைல் போன் செய்வதற்கு பயன்படும் தனிமங்கள் பல பூமியில் கிடைப்பது குறைந்து வருவது மற்றும் சிலவற்றை மறுசுழற்சி செய்ய முடியாதது போன்ற விஷயங்கள் குறித்து அறிவியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த பிரச்சனையின் தீவிரத்தன்மையை உலகுக்கு தெரியப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நிறமாற்றம் செய்யப்பட்ட தனிம அட்டவணை இன்று ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் லேபர் கட்சி உறுப்பினர்களான கேத்தரின் ஸ்டிக்லர் மற்றும் கிளார் மூடியால் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.